உங்களை குறித்தான தீர்மானம் நிறைவேற வேண்டுமே ஆனால் அந்த தீர்மானம் நிறைவேறுவதற்கு தேவன் உங்களை பாடுகளுக்கு உட்படுத்துவார். பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாரு? யோசேப்பு. ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை வாசிங்க.
அவன் அவர்களை நோக்கி, நான் கண்ட சொப்பனத்தை கேளுங்கள்.
ம் ம்
நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது.
ம்
உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது என்றான்.
இங்க சின்ன பையனா இருக்கும்போது யோசேப்புக்கு தேவன் ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். நான் உனக்கு சொன்னதை நிறைவேற்றும் அளவு உன்னை கைவிடுவதில்லைன்னு வேதம் சொல்லுது. எப்படி ஒவ்வொருவருக்கும் தேவன் கொடுத்த தரிசனத்தை அதிக நிச்சயமா நிறைவேற்றுவார். அந்த தரிசனம் தேவனிடத்தில் வந்ததுதான், மற்றபடி சாத்தானை கொண்டு காணுவாங்க, அதெல்லாம் நான் சொல்ல விரும்பப்படல. அப்ப இங்க தேவன் யோசேப்புக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்துருக்கார். எப்படி எல்லாரும் உன்னை வணங்குவாங்கன்னு. எவ்வளவு சந்தோஷப்பட்டு அதை எப்படி நிறைவேற்ற போறோம், எந்த பாடுகளின் வழியா நிறைவேற்ற போறோம்னு தெரியாம உற்சாகமா என்ன தெரியுமா பண்ணாரு? தன் சகோதரன் எல்லாம் சொல்லிட்டார். ஆனா அது நிறைவேறிச்சா? நிறைவேறிச்சு. எப்படி நிறைவேறிச்சு தெரியுமா? முதல்ல ஆண்டவர் தான் ரொம்ப நேசித்ததான தகப்பனிடத்துல இருந்து யோசேப்பை பிரிச்சார். யோசேப்பு தான் யாக்கோபுக்கு செல்ல பிள்ளை. அந்த செல்ல பிள்ளைங்கிறதான அந்த அப்படியே உடைச்சி தனியாக்குறார். தன்னுடைய சகோதரர்கள் தன்னை வெறுக்கத்தக்கவாறு பண்ணுகிறார். கொலை செய்ய வரைக்கும் துணிகிறார்கள். அடிமையை போல வித்துறாங்க. வித்த பிறகு ஒரு வசதியான இடத்துலதான் அடிமையா இருக்கிறாரு. அங்க சோதனை வருது. ஐயோ எனக்கு ஏன் இந்த சோதனை நீங்க நினைப்பீங்க. ஆனா அந்த சோதனை எதுக்கு தெரியுமா? உங்களை குறித்த அந்த நியமம் நிறைவேறுவதற்காக சோதனை வருது. தப்பு பண்ணாமலேயே ஆள் எங்க போகுது? சிறைச்சாலை போகுது. சிறைச்சாலை நீங்க போய் தான் ஆகணும். நீங்க அரியணைக்கு வர வேண்டுமே. ஆனால் இப்ப நம்ம என்ன சொல்றோம்? சிறைச்சாலை எனக்கு வேண்டாம், கைது ஆகிறது எனக்கு வேண்டாம், அடி இடி எனக்கு வேண்டாம். ஆனா சிறைச்சாலைக்கு யோசேப்பு போய் தான் ஆகணும், அரியணைக்கு போக வேண்டும். காரணம் என்ன? உடனே சிறைச்சாலையில போடல. எப்பொழுது பானபாத்திரக்காரன் சிறைச்சாலையிலே கைதியாக வருகிறானோ அந்த நேரத்துல அவருக்கு தான் தெரியும் எல்லா பிளானும். யாருக்கு தெரியும்? ஆண்டவராகிய அந்த தேவனுக்கு தான் தெரியும் எல்லா பிளானும். நம்ம நினைப்போம் எதுக்கு இப்ப கொண்டு போடுறார், எதுக்கு இப்ப கொண்டு செய்றாரு. அவரே காலங்களையும் வேலைகளையும் சூழ்நிலைகளையும் எல்லா காரியங்களையும் முன்கூட்டி அறிந்தவர். அதனால அது வரைக்கும் சுகபோகமாக அந்த இடத்துல இருந்தவர் இப்பொழுது என்ன செய்றார்? சிறைச்சாலையில கொண்டு போடப்படுறார். அங்க யார் இருக்கா? பான பாத்திரக்காரன் இருக்கா. அவனுக்கு ஒரு தரிசனம் வருது, அதை யோசேப்பு நிறைவேற்றார். அதுக்கு பிறகு உடனே தூக்கி எங்க அரியணைக்கு போகல. அந்த இடத்துல பான பாத்திரக்காரனை பார்த்து சொல்றான், நீ உன் ராஜாவு மத்தியிலே போகும்போது நீ உயர்த்தப்படும் போது என்ன நினைச்சுக்கே நீ. ஆனா அந்த நேரத்துல பான பாத்திரக்காரன் மறந்துட்டான்னு வேதம் சொல்லுது. அந்த நேரத்துல ஒருவேளை யோசேப்பை நினைச்சிருப்பானே ஆனால் ஒருவேளை யோசேப்புக்கு என்ன பதவி தெரியுமா கிடைச்சிருக்கும்? அந்த அப்பத்தை கொடுக்கக்கூடியதான, உணவை கொடுக்கக்கூடியதான அந்த ஒரு பதவி தான் கிடைச்சிருக்கும். ஆனா தேவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அப்பம் சுட்டு கொடுக்கறதுக்கு இல்ல, பார்வோனுக்கு அடுத்தபடி உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்க வேண்டும் என்று நினைத்தார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அவருடைய தீர்மானம் அது. அந்த தீர்மானம் நிறைவேறதுக்கு இன்னும் அநேக வருஷம் பான பாத்திரக்காரன் யோசேப்பை மறந்துட்டான். அப்ப உங்களுடைய வாழ்க்கையில இது எதுக்கு இவ்வளவு தெளிவா சொல்ல வர, உங்களுடைய வாழ்க்கையில சில நேரம் ஆண்டவர் என்ன மறந்துட்டாரோ நீங்க நினைப்பீங்க. இல்ல இல்ல இல்ல, ஒரு நோக்கம், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்காக, ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைக்காக அவர் காத்து கொண்டே இருக்கார். இந்த பெர்ஃபெக்ட் டைம்ல அவர் என்ன செய்வார்? கரெக்டா கொண்டு வைப்பார். கொண்டு வச்சு உங்களை உயர்த்துவார். அதுக்கு முன்னாடி கொண்டு வந்தா உயர்த்த முடியாது. இங்க எப்படிப்பட்ட உயர்வு பாருங்க, மிகப்பெரிய உயர்வு. பார்வோன் சொல்லிட்டார், எனக்கு அடுத்தபடி அவன் தான், அவன் சொல்றபடி எல்லாருமே செய்யணும், ஒரு விரல் வரைக்கும் அசையக்கூடாது. அதுக்கு பிறகு என்ன ஆகுது? பஞ்சம் வருது. அவனுடைய எல்லா சகோதரர்களும் வந்து வணங்குனாங்க. தரிசனம் நிறைவேறிச்சா? நிறைவேறினது. எப்படி நிறைவேறினது? உபத்திரவத்தின் வழியாக, கசப்பான பாதையின் வழியாக.